மாணவர்கள் வந்து முன்னேற வேண்டும், நம் பள்ளியில் படித்து பெருமை பெருமை சேர்க்க வேண்டும். அதற்காக தான் பள்ளியில் ஊக்கம் அளிக்க புகையில்லா பள்ளியாக மாற்ற வேண்டும், புகையில்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தமிழக அரசும் நம்ம வருவாய்த்துறையும் காவல்துறையும் நேரம் இல்லை இல்லாவிட்டாலும் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய அதிகாரிகள் இருக்கின்றோம். நம்ம இந்த மாணவர்கள் நீங்கள் வருங்கால தூண்கள். அழகாக நம்மளுடைய வருவாய் தாசில்தார் அவர்கள் அருமையாக பேசினாரு. நீங்களாம் அப்துல் கலாம் போன்றும் சர் சி ராமன் போன்றும் வர வேண்டும் என்று, அதுபோல் அந்த எண்ணத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். மற்றும் நான் ஒரு திருக்குறள் சொல்றேன், எல்லாத்துக்கும் தெரியும். சான்றோர்களும் பாராட்டும் வகையில் பாராட்டினாங்கன்னா எப்படி தன் பெற்ற தாய் எப்படி மகிழ்ச்சி சாதிக்க வேண்டும், சாதித்து காட்டினோம். அதற்காக தான் படிக்கிறோம். படிப்பு தான் முக்கியம். படிப்பில் கவனம் செலுத்தினால் நாம என்னை போன்று ஆய்வாளராக வரலாம், தாசில்தாராக வரலாம், பள்ளியின் தலைமையராக வரலாம், ஆசிரியர்கள் போன்று வரலாம். இது அப்படிதான் குரு தெய்வம் என்பார்கள். நம்மளுக்கு யார் அடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பிராக்டிக்கல்ல வந்து எங்க ஆசிரியர் வந்து பிளஸ் டூல தப்பா ஏதோ ஒரு உப்பு தவறா செஞ்சதுல எங்க பின்னாடி முதுகில் அடிக்கிறாரு. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். ஆனா நீங்கள் இப்ப இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் உடனே பெற்றோர்களிடம் சொல்லுவீர்கள், இல்லைன்னா ஏதோ புகார் கொடுக்கிறீர்கள். உண்டா இல்லையா? நல்ல வேலைக்கு போக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்க கஷ்டப்படுவாங்க. நம்ம தாயை விட ஆசிரியர் தான் முக்கியம். இல்ல, இந்த வயதிலேயே கஞ்சா, குட்கா, போதை பழக்கங்கள் உட்கொண்டு நிறைய பேர் இதனால் குடும்பம் கெடுது, மரியாதை கெடுது. புரியுதுங்களா? தூக்கமின்மை, டயமின் விட்டமின் குறைவு ஏற்படுது, வயிறு எரிச்சல், ரத்த ரத்த கொதிப்பு, மாரடைப்பு அபாயம், மூளை நரம்பியல் கோளாறு, சிறுமூளை பாதிப்பு, நடையில் தடுமாற்றம், மறதி, ரத்த சோகை. ரத்த சோகை நீங்க படிச்சிருப்பீங்க, ஸ்கூல்ல சொல்லி தருவாங்க ரத்த சோகை எதனால ஏற்படுதுன்னு சொல்லிட்டு ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் பாதிப்பு ஏற்படும். எனவே இனிமே எந்த பழக்க போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடாது. உங்களுடைய பெற்றோர்கள் எல்லாமே சொல்லணும். பெரிய நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்துள்ள நமது வட்டாட்சியர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும், காவல்துறையிலிருந்து வந்திருக்க ஆசிரியர்களுக்கும், என் அன்பான மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கம். மிகவும் அழகாக உங்களை வருங்கால இந்தியாவின் தூண்கள் என ஏன் அழைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய இளைஞர்கள் தான் நாளை இந்தியாவினுடைய எதிர்காலம். உங்கள் மூலமாக எது ஒன்றை கொண்டு சேர்க்கின்றோமோ அது நூறு சதவீதம் பொதுமக்களிடம் கண்டிப்பாக போய் சேரும். முதலாவதாக அவரவர் குடும்பம். உங்கள் குடும்பத்தில் யாராவது போதைப் பொருள் பயன்படுத்தினால் முதலில் உங்களது வீட்டில் நீங்கள் அனைவரிடம் எடுத்து கூறி அதன் மூலமாக பக்கத்து வீடு, ஊரு, அப்படியே தாலுகா, அது மாதிரி வளர்ந்து கொண்டே போய் நமது போதையில்லா ஒரு தமிழகத்தை நம்மால் உருவாக்க முடியும். முன்பே உங்களிடம் கூறியது போல் ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நாம் முன்னாடியே வார வாரம் உங்களுக்கு விழிப்புணர்வாக அளித்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் ஒரு சின்ன கருத்துக்களை கூற விரும்புகின்றேன். முதலில் போதைப் பொருள் பயன்படுத்துவதால் உன்னுடைய மூளை மழுங்குகிறது, சரியா? அதனால படிப்பு உயர்கல்விக்கு செல்வதை வந்து நம்மளால செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பொருளாதாரம் இழக்கப்படுகின்றது, குடும்ப வாழ்க்கை இழக்கப்படுகின்றது. பொருளாதாரம் இழப்பதால் நம்ம என்ன பண்றோம், அடுத்த நம்ம செய்யறது தவறு, அசிங்கப்படுறோம் அப்படின்னா, ஆனா திருந்துறது ரொம்ப கஷ்டம். அதனால அடிப்படையிலே வந்து நம்ம அந்த போதை இல்லாம தேவையில்லை. அது நம்மளுக்கு ஒரு அசிங்கத்தை ஒண்ணு கொடுக்குதுனாக்க அதை நம்ம எடுத்துக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் மூலமாக உங்களுடைய வீட்டையோ உங்களுடைய ஊரையோ தாலுகாவையோ திருத்த வேண்டும் என்று நம்ம நினைக்கின்ற பொழுது நாம் முதலில் திருந்த வேண்டும். சிறு சிறு பழக்கங்கள் தான் எதிர்காலத்தில் பெரிய தீமைகளை உண்டாக்குகின்றது. பசங்களோடு சேர்ந்து ஜாலியா தண்ணி அடிக்கிறோம், இதுக்கெல்லாம் வந்து அறவே நம்ம இடமே கொடுக்கவே கூடாது. நமது வயது பருவத்தை நல்ல முறையில் கழிக்க வேண்டும். நல்ல நிலைமைக்கு போக வேண்டும் என்றால் சுய கட்டுப்பாடு மிக மிக அவசியம். எனவே அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உள்ள இந்த நாகரிகமான வாழ்க்கையில் தேவையில்லாத ஒன்று நமது சிறு சிறு சந்தோஷத்தை கொடுக்கின்றது என்று உங்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாமல் இந்த போதை விழிப்புணர்வுக்கு நீங்கள் முழுமையாக துணை நின்று போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று இந்த நேரத்தில் உறுதிமொழி கூறிக்கொண்டு நமது ஐயா அவர்கள் வந்து இந்த விழிப்புணர்வு வழங்கிய அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக உங்களது கரகோஷத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
போதை பழக்கத்திற்கு சமூகத்தை நேசிக்கும் நான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எவ்வித போதை பழக்கத்திற்கும் என் வாழ்நாள் முழுவதும் ஆட்பட மாட்டேன். இது உறுதி.
ஆசை வார்த்தைக்கும் நிர்பந்தத்திற்கும் வற்புறுத்தலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் அடிபணிந்து போதைக்கு அடிமையாக மாட்டேன். இது உறுதி. போதையால் உடல் நலம், மனநலம், குடும்ப நலன், சமூக நலன் கெடும் என்பதை நான் நன்கு அறிவேன். என் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் போதை பார்த்துக் கொள்வேன். இது உறுதி. என் குடும்பத்தார், உற்றார், உறவினர் மற்றும் நண்பர்கள் எவரேனும் அறிந்தோ அறியாமலோ போதை பழக்கத்திற்கு ஆளாகியிருந்தால் அவர்களை மனமாற்றம் அடைய செய்து அவர்களை மீட்க முயற்சி செய்வேன். இது உறுதி. போதைப் பொருட்களை உட்கொள்வதோ வைத்திருப்பதோ நம் தேசத்தின் சட்ட விதிகளுக்கு எதிரானது என்பதை பயன்படுத்தினாலோ ஆசிரியர்கள் மூலம் காவல்துறையிடம் முறையிடுவேன். இது உறுதி. போதைக்கு எதிரான விழிப்புணர்வில் என்னையும் நண்பர்களை நூறு சதவீதம் ஈடுபடுத்திக் கொள்வேன். இது என் தலையாய கடமை என்று உறுதி கூறுகிறேன். போதையை ஒழிப்போம், தலைமுறை காப்போம். போதையை ஒழிப்போம், சமூகம் காப்போம். போதையை ஒழிப்போம், நாட்டை காப்போம். மனிதம் காக்க போதையை ஒழிப்போம் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதை பழக்கத்தால் நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஒருபோதும் ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் ஆகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.